வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 மே மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். ஆனால் இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியானது இருக்கும். குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. தவிர மாத கிரகமான சூரியனுடைய பெயர்ச்சியும் இருக்கும். இந்த பெயர்ச்சிகளானது எல்லாமே பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய மத்திய பகுதிகளில் நடக்கும். ஆக மே மாதத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்க செய்யும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சாதகமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். கடந்த 2 மாதங்களாக பார்த்திங்கன்னா இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இருந்து மனநிலையில் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை கொடுத்து பொது வாழ்க்கை பொது விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவான சம்பவங்கள் விஷயங்களையும் பார்க்கவும் கேட்கவும் வச்சுருக்கும். ஒரு சரியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போ பார்த்தாலுமே ஒரு பதட்டமான நிலைகள்லேயே எல்லாரும் இருந்து வந்திருப்பாங்க. அதை பற்றி ஏற்கனவே மாத பயிற்சிகளையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பருவநிலை மாற்றங்கள் கூட இந்த ஏப்ரல் மாதத்தில் வெயிலுடைய தாக்கமும் இருக்கும், மழையினுடைய தாக்கமும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி தான் சித்திரை மாதத்தில் கூட குளிரும் வெப்பமும் மாறி மாறி இருந்துக்கிட்டு வருது. பட் இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறதும் இருக்குது. தவிர இந்த கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதும் விலகுது. ஆனால் இந்த அமைப்புகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான் இருக்குது. கடந்த 2-3 மாதங்களாகவே மன இறுக்கத்தோடும் பதட்டத்தோடும் இருந்து வந்த சூழ்நிலைகளை இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சராசரியான நிலைகளை ஒரு வழக்கமான வாழ்க்கை முறையை பார்க்கக்கூடிய அமைப்புகளை இந்த கிரக நிலைகளானது கொண்டு வரும். பருவநிலை மாற்றங்களில் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இந்த வெயிலினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். பெரும்பாலும் இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற நிலையில் சனியோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்து வர்றாங்க. தவிர இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி இந்த கூட்டு கிரக அமைப்புகள்லேருந்து விளக்கம் பெறாங்க. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். கிளியராக சொல்லணும்னா துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களில் சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் அவங்க காணப்படுவாங்க. பட் அதே நேரம் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அதிகம் இருக்கத்தான் செய்யும். ஆகையினால் வெளி விஷயங்கள் காரியங்களை அலைச்சலோட ஆதாயங்களை அவங்க பார்த்து வருவாங்க. மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகவும் இருக்கும். காரணம் இந்த மாதம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உங்களை மற்றவங்க கொஞ்சம் டாமினேட் பண்ண தான் நினைப்பாங்க. பட் அதே நேரம் நீங்களும் எதற்கும் சளைத்தவங்க அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விதமான மறைமுகமான போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. பேச்சுவார்த்தைகளை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க வழக்கத்திற்கு அதிகமாக சற்று கூடுதலாகவே பேசி வரவும் செய்வாங்க. பேச்சாலேயே சில காரியங்களை சாதித்து கொள்ளவும் செய்வாங்க. முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். விடாமுயற்சியோடு சில காரியங்களிலிருந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. சில முடிக்க முடியாத காரியங்களை கூட கடினமான முயற்சிகளால் முடித்து காட்டுவீங்க. சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகள் தான் இருக்குது. குறிப்பாக மன ரீதியான அலைச்சல்கள், டென்ஷன்கள் கூடுதலாகவே இருக்கும். பொதுவாகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடு, நிலம், வாகனம் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. அண்ட் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வழக்கமான ஈடுபாடுகளை காட்டி வரீங்க. சமீபகாலமாகவே துலாம் ராசிக்காரங்க இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஏதோ ஒரு வகையில் அளவுக்கு அதிகமான ஈடுபாடுகளை அவங்க காட்டி விடுவாங்க. இந்த பண தேவைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே நேரம் அது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் டென்ஷன் தரக்கூடிய விஷயங்களும் அதிகமாக இருந்து வந்திருக்கும். ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிகமாகவே பார்த்து வந்திருப்பாங்க சமீப காலங்களில். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விலகப்பெறுது. பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவாங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த சூழ்நிலை ஒப்பிடும்போது இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சுமூகமாகத்தான் இருக்குது. கொடுக்கல் வாங்குற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பெரிய அளவில் சங்கடம் இருக்காது, ஆனால் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதற்காக சொல்கிறது தான். பட் அதே நேரம் கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை அது ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப, உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அதை பார்த்து அமைச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களை அகலக்கால் வைக்காமல் இருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பு. இந்த மாத நிலைகளை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரு அளவான நிலைகளில் செயல்பட்டு வருது. பொது விஷயங்கள், காரியங்கள் சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். பட் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு வந்து ஒரு விதமான மறைமுகமான போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். நீ சிரித்தா நானும் சிரிக்கிறேன், நீ முறைச்சா நானும் முறைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வெளி விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகளையும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆவதையும் பார்க்க முடியும். வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் போன்ற விஷயங்களும் கிடைக்கப்பெற்று தான் வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருந்தாலும் ஒரு அளவான அமைப்புகள் தான் தென்படுது. ராசிக்காரங்களுக்கு இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவுள்ள மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முழுமையான ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. சும்மா பேருக்காகவோ இல்லை கடமைக்காகவோ எல்லா விஷயங்களும் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆன்மீக விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அளவான அமைப்புகள் தான். பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அவசரத்தையும் டென்ஷனையும் தவிர்த்துக்கிறது நல்லது. பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தினோட அமைப்பு. பொதுவாக சமீப காலமாகவே துலாம் ராசிக்காரங்களோட நிலை அப்படித்தான் இருக்குது. அவசரப்பட்டு சில விஷயங்கள் காரியங்களை இறங்கிடுவாங்க. பிறகு அது ஏன் எதுக்கு அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி யோசிக்க முடியாத ஒரு நிலைகள் இருந்திருக்கும். பட் இப்போதைய நிலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படக்கூடிய அமைப்புகள் என்பது உங்களுக்கு உருவாகும். ஆகையினால் காரியங்கள் இறங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குறிப்பாக அவசரம் இல்லாமல் செயல்பட்டாலே சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். மற்றபடி காரியத்தில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்க முடியும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சுணக்கமான நிலைகள் அவ்வப்போது இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய விஷயங்களும் நீங்கள் பார்த்து வருவீங்க. இப்போ குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கத்தான் செய்யும். அன்பையும் அக்கறையும் காட்டச் செய்வாங்க. அதே நேரம் அடாவடித்தனத்தையும் கொஞ்சம் காட்டத்தான் செய்வாங்க. ஸோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்குது. கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் கூடுதலாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் வயது முதிர்ந்த பெற்றோர்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சமாளிக்கக்கூடிய தன்மைகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். மூத்த உடன்பிறப்புகள் வகையில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாக இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஆதாயங்களும் அனுகூலங்களும் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு. பட் அதே நேரம் வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகத்தான் இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை உங்ககிட்ட கண்டிப்போடு கனிவையும் வெளிப்படுத்தி வருவாங்க. அதனால் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளுக்குள் ஒரு சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். பட் அதே நேரம் கணவன் மனைவி உறவுகளுக்குள் காரியங்கள் வகையில் சாதகமான சூழ்நிலைகளும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு கலவையான அமைப்புகளாக தான் இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே சமீபகாலமாகவே துலாம் ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நண்பர்களுடைய விஷயங்கள் காரியங்கள் தான் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. இந்த மாதம் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. கடந்த காலத்தில் ஏற்பட்டு வந்த நண்பர்கள் வகையிலிருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள், மன வருத்தங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பட் இருந்தாலுமே பொதுவாகவே உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்து வர்றது நல்லது. அதாவது பெரிய அளவில் சாதகமான விஷயங்களும் இல்லை, பெரிய அளவில் பாதகமான விஷயங்களும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைகள் தான் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான அமைப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் மாணவர்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் சுய முயற்சி என்பதும் கண்டிப்பாக தேவைப்படும். கல்வி வித்தைகளை கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் உடனே இருக்கத்தான் செய்து, ஆகையினால மாணவர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பெரிய அளவில் பாதகமான சூழ்நிலைகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது துலாம் ராசி மாணவர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது. இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். பட் எதுவுமே ஒரு அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் மட்டும் கவனம் எடுத்துக்கங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும். ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உருவாகலாம். அது தொழில் வேலை உத்தியோக ரீதியாகவும் இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட முறையிலும் ஏதாவது ஒரு காரியங்களாக இருக்கும். சில முக்கியமான காரியங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாகவும் சில முக்கியமான விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் என்பதும் உருவாகலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் உண்டாகும். அது சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடந்த சில மாதங்கள் ஒப்பிடும்போது இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பான அமைப்புகளையே கொடுக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதம் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்க்கக்கூடிய நிலைகள் தான் கொடுத்து வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.